Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான சிம்பிளான ஒரு evening snacks recipe எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நார்மலாக கடையில் வாங்கின பச்சரிசி மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் திரும்பவும் ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மொத்தமாக நம்ம எடுத்து இந்த மாவு ரவை எல்லாத்தையுமே சேர்த்தனோம் நமக்கு ஒரு ரெண்டு கப் வரைக்கும் கூட பால் தேவைப்படும். ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் வரைக்கும் நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு மிக்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நார்மலாக நம்ம இட்லி மாவுலாம் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பொடி, கூடவே ஒரு பாதி அளவு ஈனோ பேக்கெட்டில் ஒரு பாதி மட்டும் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு கொஞ்சமாக ஈனோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் மேலே ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாவோடு சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ஈனோ சேர்த்து ஒரே டைரக்ஷன்லேயே முடிஞ்ச அளவு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம தேவையான ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக வந்து நான் வந்து ஒரு கால் கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலைனா நீங்கள் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உரலில் போட்டு பவுடராக வைக்கிறாமல் கொஞ்சம் கோர்ஸாக அந்த மாதிரி அங்கங்கே வேர்க்கடலை இருக்கிறது தெரியணும். இந்த மாதிரி வந்து லேசாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றினது இதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா நாட்டு சக்கரை வேர்க்கடலை சேர்த்து கலந்து அந்த மிக்ஸாக அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இதில் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி நான் பேப்பர் கப் எடுத்திருக்கேன். இதில் நல்லா வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. நீங்கள் செராமிக் கப்பில் கூட செஞ்சு எடுக்கலாம். இல்லை சின்ன சின்ன பவுல் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பாதி அளவு நிரம்புற மாதிரி ஃபஸ்ட்டு மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை நாட்டு சக்கரை மிக்ஸை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இனிப்புக்காக தான் சேர்க்குறோம். அதனால் உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு எடுத்துப்பீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டஃபிங் நிறையவே சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக நாட்டு சக்கரை மட்டும் தூவிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு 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 டீஸ்பூன் அளவு மேலே தூவிக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டீமரில் நம்ம இந்த கப்பை வச்சு வேக வச்சுக்கலாம். நார்மலாக நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயே வச்சு கூட வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். ஓரளவு லேசாக சூடு ஆறுனதும் அந்த கப்லேருந்து லேசாக தட்டினீங்கனாலும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.